ஓம் முருகா மேட்டிமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரண் விபரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் முழு மன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த சேவை முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே சரி வாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் பதிவை பற்றி பார்க்கலாம் மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா யாழினி இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தஞ்சு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் தெலுங்கு யாதவர் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா எம்பிஏ வரைக்கும் படித்து முடிச்சிட்டு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுக்கு மாத வருமானமே பிடித்தம் போகவே கிட்டத்தக்க அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதலது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னால் இவங்க வந்துட்டு பெற்றோர்களோட முன்னிலைமையில் தன்னுடைய அத்தை பையனை தான் முதல் திருமணம் பண்ணியிருக்கிறாங்க ஆனால் திருமணமாகி சில வருடத்திலேயே தன்னுடைய க கணவர் கூட வாழை பிடிக்காம இவங்க வந்துட்டு கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சுட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க ஏன்னா இவங்களுடைய முதல் கணவர் வந்துட்டு மது பழக்கத்துக்கு அடிமையாகி வேற ஒரு பொண்ணு கூட தொடர்பில் இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு இந்த மணமகளுடைய இந்த மணமக்களுக்கு பாசத்தை கட்டாமல் வீட்டுக்கும் வராமல் ரொம்பவே விலகி இருந்துக்கிட்டு தன்னையும் வந்துட்டு ரொம்பவே சந்தேகப்பட்டு கொடுமைப்படுத்தினதுனால இந்த மணமகள் வந்துட்டு திருமண வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்களோட தான் இவங்க வந்துட்டு விவாகரத்து வாங்கிட்டு வந்துட்டதாகவும் சொல்லி இருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துவிட்டு இன்னைக்கு கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கிறதுனால தான் ஆசைப்பட்ற மாதிரியான ஒரு வேலையில் இருந்துகிட்டு கை நிலையாக சம்பளம் வாங்குறதுனால தன்னுடைய குழந்தைங்களையும் தான் ஆசைப்பட்ட மாதிரியான படிப்பு படிக்க வச்சுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறதா சொல்லியிருக்குறாங்க இந்த மணமகள் வந்துட்டு இன்னைக்கு என்ன தான் காசு பணம் நகன்ட்டு காரு பங்களான்ட்டு நல்ல ஒரு சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே இருந்தாலும் தன்னுடைய குழந்தையுடைய எதிர்காலத்துக்காகவும் தன்னுடைய பிரைவசி காரணமாக தான் இந்த மணமகள் வந்துட்டு இன்னைக்கு மருத்துவம் பண்ணிக்கிறதுக்கு வரம் தேடிதாவும் இந்த மணமக்களுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணுதான் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய அம்மா அப்பா வீடு வந்துட்டு முதல் திருமணத்தின் போதே சீதனமா செஞ்ச நகை வந்துட்டு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு சவரனுக்கு மேல நகை வச்சிருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் இவங்க இன்றைக்கி நல்ல ஒரு வேலையில் இருக்கிறதுனால இந்த முனைமக்கள் வந்துட்டு தனிப்படியாகவே இருபது சவரன் வந்துட்டு சேர்த்து வச்சுருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த முனைமக்களுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இப்போதைக்கு பெண் பிள்ளையை வந்துட்டு இன்றைக்கி கல்லூரி படிக்க வச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த முனைமக்களுக்கு வந்துட்டு ஜாதி பற்றிலாம் ஒரு தடையும் கிடையாது தன்னை புரிஞ்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் தான் கூட சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சாவே போதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு சுத்த ஜாதகம் தான் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு இன்றைக்கி படிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறதுனால தன்மாரியே படிச்சுட்டு ஒரு நல்ல உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா பரவாயில்ல அப்படி இல்லைன்னா சொந்தமாக சுயதொழில் ஏதாச்சும் செய்யக்கூடிய மணமகன் கிடைச்சா அந் அவங்களுக்கு வந்துட்டு பிஸ்னஸ்க்கு எல்லா ஹெல்ப்புமே பண்ணி குறிப்பா பண உதவி செஞ்சு கடைசி வரைக்கும் இவங்க வந்துட்டு சப்போர்ட்டிவாக நிற்கிற மாதிரி சொல்லியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு முப்பத்தஞ்சு வயதுலேருந்து இருந்து நாற்பத்தஞ்சு வயது முடிய இருக்கக்கூடிய ஒரு நல்ல அன்பான துணை கிடைச்சா போதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இப்போதைக்கு தன்னுடைய குழந்தைங்க கூட தனி வீட்டில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணாக இருக்கிறதுனால இவங்களுக்கு பூர்வீகம் நிலம் வந்துட்டு இருபது ஏக்கர் விவசாய நிலம் வந்துட்டு இந்த பொண்ணுடைய பேரில் தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு வீட்டுடைய மாப்பிள்ளையாக தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு இப்போதைக்கு திருநெல்வேலி பகுதியில் தான் வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு நல்ல ஒரு கலராகவும் நல்ல அழகாகவும் இருக்கிறதுனால தனக்கு ஏற்ற மாதிரியான ஒரு நல்ல மணமகனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுருக்கிறதுனால தான் இவங்களுடைய பிரைவசி காரணமாக கொஞ்சோண்டு மக முகத்தை மட்டும் கொஞ்சம் மறைச்சி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டாக்க மற்ற டீட்டெயில் எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய முழு தகவலையும் அமுச்சு அப்படின்னா பெண் வீட்டார் சைடும் உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா கனிமொழி இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி ஆறு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் நாடார் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா ப்ளஸ் டூ வரைக்கும் தான் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்க இப்போதைக்கு வேலைக்கெலாம் எங்கேயும் போகலை வீட்டில் தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டுருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க ஏன்னால் இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவரால் கைவிடப்பட்டு இன்றைக்கி எந்த ஒரு ஆதரவுமே இல்லை இல்லாமல் தனிமையில் தான் வந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு வீட்டை ஏற்றுக்கிட்டு லவ் பண்ணி தான் திருமணம் பண்ணியிருக்கிறாங்க ஆனால் தன்னுடைய கணவர் வந்துட்டு தன்னுடைய ஆசை தீர தன்னுடைய மனைவி கூட வாழ்ந்துட்டு இப்போ வேற ஒரு பொண்ணு கூட தொடர்பில் இருந்துக்கிட்டு இவங்களை வந்துட்டு கண்டுக்காமல் வீட்டுக்கே வராமல் தனிமையில் பிரிஞ்சு போயிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க கிட்டத்தக்க இவங்க வந்துட்டு இவங்களுடைய கணவரை விட்டு பிரிஞ்சு கிட்டத்தக்க இவங்களுக்கு ஒரு எட்டு வருஷத்துக்கு மேலே ஆகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க கணவர் வந்துட்டு எங்கே இருக்காருன்னே தெரிலங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுக்கு ஒரே ஒரு ஆண் பையன்தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க அந்த பையனையும் இவங்க வந்துட்டு திருமணம் பண்ணி கொடுத்துட்டதுனால இப்போதைக்கு தனக்குன்னு எந்த ஒரு துணையுமே இல்லாமல் அகதி மாதிரி இருக்கிறதுனால ரொம்பவே அன்புக்கு இயங்குறதுனாலையும் தனக்குன்னு கடைசி வரைக்கும் ஒரு துணை வேணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி இவங்க மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு வரம் தேடிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க சப்போஸ் இந்த மணமகள் கூட இரண்டாம் திருமணம் பண்ண விருப்பம் இல்லைனாக்க லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் பழகக்கூடிய ஒரு நல்ல துணை நோய் கிடைச்சா கூட பரவாயில்லன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதுனால வீட்டுடைய மாப்பிள்ளையாக தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதாவும் இருக்காங்க இப்போதைக்கு பெண் வீட்டார் சைட்ல இருந்து அம்மா அப்பா சொந்தம் வந்தோன்ட்டு யாருமே கிடையாது அப்படிங்கிறதுனால தன்னுடைய பிரைவசிக்காக பொண்ணை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அடுத்த முரூர்த்தத்திலேயே நேரடியாக உட்காந்து பேசி திருமணத்தை உடனடியாக வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு சிதம்பரம் பகுதியில் தான் வசிச்சுட்டு இருக்கிறதா சொல்லிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு ஜாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடை எதையுமே தனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க குறிப்பாக வயது வந்துட்டு ஐம்பது வயதுலேருந்து அறுபத்தஞ்சு வயது முடிய இருக்கக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க தன்னை புரிஞ்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் அன்போடு வாழக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுடைய உயரம் பார்த்துட்டிங்கன்னா ஆரடி இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க கொஞ்சம் மாநகரத்தில் இருக்கக்கூடிய மணமகள் தான் அப்படிங்கிறதுனால மணமகன் வந்துட்டு கருப்பாக இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஆனால் கலையாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல கணவர் கிடைச்சா போதும்னு சொல்லி சொல்லிருக்கிறாங்க இந்த மணமக்களை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய முழு தகவலையும் அமுச்சி விட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு நாங்கள் அமுச்சு விட்டு அவங்களுக்கு பிடிக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா தமிழரசி இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி ஒம்பது வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் தெலுங்கு போட்டுத்தாளி உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு விருச்சக ராசி அனுசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா எம்காம் வரைக்கும் படித்து முடிச்சிட்டு ஒரு ப்ரைவேட் செக்டாரில் மாதம் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதலது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி சில வருடத்திலேயே தன்னுடைய கணவர் கூட பிடிக்காம கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சு வந்து இந்த மணமகளுடைய சொந்த ஊர் வந்துட்டு நாகப்பட்டினம் பகுதி தான் ஆனால் இப்போதைக்கு இவங்க வந்துட்டு சென்னையில் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு படிச்சு முடிச்ச உடனே தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சென்னைக்கு வந்துட்டு வேலையில் ஜாயின் பண்ணதுனால இப்போதைக்கு அவங்களுடைய நண்பர்கள் கூட தான் இப்போதைக்கு ஹாஸ்டலில் தங்கி வேலை பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த ஊரில் சொந்த வீடு பூர்வீக நலம்ட்டு நல்ல ஒரு வசதியான ஆடம்பரமான குடும்பத்தைச் சேர்ந்த மணமகள் தான் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வந்துட்டு பூர்வீக சுற்றி எல்லாமே இருக்கிறதுனால வீட்டுடைய மாப்பிள்ளையாக தான் எதிர்பார்த்துட்ருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை அணுகலாம்